வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று தான் பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் காணப்பட்டுச்சு. மேலும் சரியும்னு எதிர்பார்த்தா பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ஆப்பு வச்ச மாதிரி தங்கத்தோட விலை அதிரடியாக உயர்ந்திருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிந்த போதிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இந்தியாவில் உயர்ந்து காணப்படுது. இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தில் முதல் நாளில் தங்கத்தோட விலை கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாயாக காணப்பட்டது. எழுபதாயிரத்தி இரநூத்தி பதினாறு நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. இரநூத்தி இருபது ரூபாய் அதிரடியாக விலை உயர்ந்து எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயாக காணப்படுது. நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி இரநூறுவா காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபதாகும். பத்து கிராமோட விலை எண்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பதாயிரத்து நானூற்றி ஐம்பதாகும். நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ரெண்டாயிரம் விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை இப்போ அறுபத்தி நாலாயிரத்தை காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வரவிருக்கும் வாரத்தில் முதல் நாள்லேருந்து தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிவில் தான் காணப்படுது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட்டுக்கும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலைக்கும் ஆப்போசிட்டாக பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருபத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாக இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்படுது. பத்து கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இரநூத்தி முப்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபதாகும். நூறு கிராம் ஆறு லட்சத்து அறுபதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கத்தின் விலை இப்படி தொடர்ச்சியாக அதிரடியாக அதிரடியாக இருப்பதற்கு ட்ரம்ப் அவரது தடலடி வரி கொள்கையே காரணம் என்று பலர் நினைப்போம். அதுவும் அவர் தொடர்ந்து வரி விதிப்பால் நடக்கிறது. அதே வேளையில் சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்கிறது என்று நாம் நினைப்போம். ஆனால் அமெரிக்கா மட்டுமல்லாமல் சீனாவும் கூட தங்கம் விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்களே அதிகமான முதலீடு செய்கின்றனர்.